வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி இருந்துச்சு அது தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கோலம் இது ஃபஸ்ட்டு போட்டேங்க காலையில். அதுக்கப்புறம் சுண்டல் ஊற வச்சேன், பாசி பருப்பும் பாயாசத்துக்கு ஊற வச்சேன், பொங்கலுக்கு ஊற வச்சேன், இதெல்லாம் ஊற வச்சேங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துட்டேங்க. சுண்டல் வேக வச்சுட்டு இப்போ பா சக்கரை பொங்கலுக்கு வேக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் செஞ்சது பாசிப்பருப்பு பாயசம். இது வந்து தனி வீடியோவாக கொடுக்குறேங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இதில் அப்படி சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வெள்ளை ஏலக்காயெல்லாம் போட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கிட்டேங்க. தேங்காய் துருவலும் வறுத்து போட்டுக்கலாம், நான் வந்து போடல, தேங்காய் துருவல் வேணாலும் போட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாமிக்கு செய்கிறனால நான் வந்து கண்ணதானத்தில் தான் போட்டேன், ஆனாலும் சூப்பராக வந்துருந்ததுங்க டேஸ்ட்டு. நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன், தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இந்த பாசிப்பருப்பு பாயசம் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டல். சுண்டல் வந்து சரி கொஞ்சம் சுண்டலும் செய்யலாம் அப்படின்னு செஞ்சேங்க. நாங்கள் வந்து விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணோம்னா சுண்டலும் சக்கரை பொங்கலும் தான் மெயினாக கொடுப்போம். அதனால் அந்த ரெண்டு டிஷ்ஷும் செஞ்சேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கிறேன், அதையும் பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா சுண்டல் அதே மாதிரி ஊற வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் தாளிச்சுக்கிட்டோம். இது தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க சுண்டலும். அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நாங்கன்னா நான் மட்டும் தான் செஞ்சேங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் செஞ்சது சக்கரை பொங்கலுங்க. இது அதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. இது அதே மாதிரி ஒரு அடுப்பில் சக்கரை பொங்கல் இருந்துச்சு, ஒரு அடுப்பில் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கிட்டுங்க. இதுக்கு தேங்காய் துருவல் போடலாம், நான் போடல, ஏன்னா நிறையா பூரா இனிப்பாகவே செய்கிறோமில்லங்க, அதனால் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்தலை. பாருங்கள், இப்போ சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சேங்க. அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை செஞ்சேங்க. இப்போ ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்கிறோம். இது தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு முதல்ல ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அச்சில் வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்தேங்க இனிப்பு கொழுக்கட்டைக்கு. இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். இதுக்கே திட்டினாங்க, ஏதோ ஒன்று வச்சாலும் போதும், சக்கரை பொங்கல் சுண்டல் தான் நாங்கள் பெரும்பாலும் வைப்போம். கொழுக்கட்டையெல்லாம் நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷமாக தான் செய்கிறேன். அதனால எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க கொழுக்கட்டை செய்யாட்டி என்னென்னு. ஆனால் நான் செஞ்சே ஆகணும்னு செஞ்சேங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கிளருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னேன், அப்புறம் ஹெல்ப் பண்ணாங்க.
சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் கஷ்டப்பட்டு செஞ்சோம், ஆனால் நல்லா இருந்ததுங்க. எல்லாமே ஒரே நாள் செஞ்சதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் எனக்கு வந்து ருமட்டாய்டு இருக்கிறனால, மூட்டு வலி இருக்கிறனால, இல்லைன்னா ஈஸியாக இருக்குங்க. இதெல்லாமே பெரிய ரெசிபியெல்லாம் இல்லை இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து கால் வலி இருக்கிறனால தான் செய்ய முடியல. இதுவே உங்களுக்கு முன்னாடி கொடுத்துருந்தோன்னா நல்ல யூஸாக இருந்திருக்கும். ஆனால் முன்னாடி கொடுக்கறக்கு எனக்கு டைம் இல்லைங்க. நான் விசேஷம் இருந்தது எங்களுக்கு. பார்த்திங்கன்னா அந்த விசேஷத்துக்கு போயிட்டேன். அதனால தான் உங்களுக்கு விசேஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ விநாயகர் சதுர்த்தியே முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறேன். சூப்பராக இனிப்பு கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி கார கொழுக்கட்டையும் வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டு பூஜை ஆரம்பித்தோம். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து சாமி கும்பிட்றப்ப இந்த கோலம் போட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈஸியாக தான் போட்டேன். இது உங்களுக்கு இல்லத்தரசி கோலம் சேனலில் ஒரு கோலம்லாம் பார்த்திங்கன்னா. இதில் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ஃப்ரூட்ஸு, பழம், தேங்காய் எல்லாம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் செஞ்சதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு படைச்சிட்டோங்க. இந்த விநாயகர் தான் எப்போவுமே வைப்போம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். எப்போவுமே நாங்கள் கும்பிட்றது இந்த மாதிரி சிம்பிளாக தான் கும்பிடுவோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக தான் கும்பிடுவோம், ஆனாலும் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு இதுவே திருப்தியாக இருக்கும் எப்போவுமே பார்த்திங்கன்னா. பாருங்கள் விநாயகர் எப்படி இருக்காரு. எப்போவும் வருஷம் வருஷம் இந்த விநாயகர் தான் விநாயகர் சதுர்த்திக்கே வைப்பேங்க. ஏன்னா இது வந்து மண்டபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தா. ஒரு மேடை படி எல்லாமே அதில் செட்டாக இருக்கிறனால அப்படி வைப்பேங்க. கொஞ்சம் எங்கள் ரூமெலாம் பார்த்திங்கன்னா சின்ன ரூம் தான், அதனால் இடைஞ்சலாக இருக்கும். வேறு பிள்ளையாரெலாம் வாங்கி வச்சு கும்பிட்றதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நான் வாங்கிறதில்ல. மஞ்சள் பிள்ளையார் தான் எங்களுக்கு மெயின் பிள்ளையாருங்க. பூஜை பண்ணுறது அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணுவாங்க எப்போவுமே. பார்த்திங்கன்னா இப்போ அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க பூஜை. நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேங்க. இவ்வளோதாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் பையன் வெளியூர் இருக்கிறனால நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான், அதனால் இந்தளவுக்கு கும்பிட்டுங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு போனாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி விநாயகர் வச்சுருந்தாங்க. நான் வந்து போகலை. உங்களுக்கு எனக்கு இங்கேயே செ இந்த வேலையெல்லாம் செஞ்சதுக்கே கால் வலி வந்துருச்சுங்க, அதனால் போகலை. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. இது எங்கள் வீட்டுக்காரரு, இது விநாயகருங்க. அங்கேருந்து விநாயகர். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.